ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாள் எடுத்த வீடியோ இது. முன்னாலும் மறுநாளும் அது இப்போ தான் போட முடிஞ்சுது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முன்னாள் வந்து மீன் மீன் குழம்பு எறா அதெல்லாம் செஞ்சுட்டேன். அதனால் நைட்டே நம்ம வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சிட்டு மேடையெல்லாம் நல்லா கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. சரி நான்வெஜ் பாத்திரம் அப்படின்னு சொல்லி அதையும் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக தேய்ச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பூ பறித்து வச்சுருந்தேன். செடியில் ஒரு ரெண்டு முழம் வந்துச்சுங்க. பார்த்தா கொஞ்சம் தான் இருந்தது, ஆனால் அவ்வளோ பூ இருந்தது. அதையும் கொஞ்சம் அழகாக கட்டி வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு இந்த வேலையெல்லாம் நைட்டே முடிச்சிட்டோம்னா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எழுந்து இவ்வளவும் செஞ்சுட்டு நம்ம மற்ற வேலையும் பார்க்கணும், கிளம்பணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் நைட்டு செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போய் ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. எல்லாரையும் முதலே படுக்க வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வேலை ஆகும். அவங்களும் கூட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையே ஆகாது. அதனால் நீங்கள் போங்க, நான் அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யார் போய் படுத்தாலும் ரெமோ குட்டி மட்டும் போக மாட்டாங்க. நான் வந்தால் தான் அவருக்கு என் கூடயே காவல் காத்துட்டு என்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். முடிச்சுட்டு ஒரு வழியாக அவனையும் கூட்டிகிட்டு நான் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு காலையில் ஒரு நாலரை மணி போல் எந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குளிச்சுட்டு செய்யலாம், சாமிக்கு பிரசாதம் செய்கிறது. ஏன்னா நான் வந்து சிறுவாபுரி போயிட்டு இருந்தேன்னா இது வந்து ஆறாவது வாரம். நம்ம வந்து ஏதாவது பிரசாதம் செஞ்சுட்டு போகலாம். சாக்லேட்டு ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு அது வந்து வேண்டாம், நம்ம வந்து பிரசாதம் தான் கொடுக்கணும், அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். எப்போவுமே அப்படி தான் நான் செய்வேன். அதனால் சரி கொஞ்சம் புளி சாதமும் உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாதம் கழுவி வச்சுட்டேன். சாதம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் யாரையும் எழுப்பலை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாரையும் எழுப்பி விட்டேன். இங்கே வந்து ஹெல்ப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வந்து நான் தான் செஞ்சாகணும். மற்ற வேலை வீடு க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது இதெல்லாம் கூட எங்கள் வீட்டில் ஹெல்ப் பண்ணுவார். பசங்களும் கண்டிப்பாக செய்வாங்க, எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. ஆனால் கிச்சன் பக்கம் வரவே மாட்டார். அவருக்கு வந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்து சொல்கிறாரு, நான் ஒரு மீன் குழம்பு வச்சு தரேன் பாரு, அந்த மீன் குழம்பு நீ சாப்பிட்டீன்னா அவ்வளோதான், விடவே மாட்டேன் அப்படி சொல்வார். ஆனால் இன்ன வரைக்கும் வச்ச படம் காணோங்க, மீன் குழம்பு வைக்கவே இல்லை. என் பொண்ணு கூட சொல்வா, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்ட்டு. ஆனால் க்ளீனிங் ஒர்க் மட்டும் சூப்பராக வரும். மற்றதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நான் ஒரு ஆள் தான் செய்யணும். சரின்னு சொல்லி சாதம் உருளைக்கிழங்கும் வச்சுட்டேன். பாலை வச்சுட்டு காஃபி ஏதாச்சும் குடிச்சிடலாம், கொஞ்சம் தெம்பாக இருக்கும் வேலை செய்யறதுக்கு. சீக்கிரமாக எழுந்தேன்னா அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு புளியை ஊற போட்டுட்டு அப்படியே ஒரு மசாலா பால் போட்டு ஒரு ஓரமாக உட்காந்து குடிச்சிட்டு இவங்களையும் எல்லாரையும் எழுப்பி விட்டேன். எல்லாம் குளிங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு லேட் பண்ணக்கூடாது. ஏன்னா சித்ரா பௌர்ணமின்றதுனால எல்லா கோயிலும் பெரும்பாலும் கூட்டம் இருக்கும், காலியாக எந்த கோயிலும் இருக்காது. அதனால் சரின்னு சொல்லி எழுப்பி விட்டேன், சீக்கிரமாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சாதம் வெடிச்சாச்சு. வெடிச்சிட்டு தட்டில் கொட்டி ஆற வச்சிட்டோம்னா சாப்பாடு கலரத்துக்கு அப்போ தான் உதிரி உதிரியாக வரும், ஈஸியாகவும் இருக்கும்.
இந்த ரெண்டு கடாயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட கடாய். என் பேச்சு கேட்கணுன்னா இந்த கடாய் தான். அதில் என்ன போட்டுட்டு நான் பொறுமையாக ஏதாவது பண்ணிவிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தேன்னா கூட இல்லை தீஞ்சு போகாது, அடி பிடிக்காது. அப்படியே சிம்மில் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்லா செவந்து வந்திருக்கும். அழகாக நம்ம திருப்பி போட்டுடலாம். அந்தளவுக்கு ஒரு கடாயினா பார்த்துக்கோ. என்னோடய ஃப்ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது முக்கியமானதுக்கெலாம் செய்யணுன்னா இந்த ரெண்டு கடாயை தூக்கி வச்சுருவேன். எனக்கு ஈஸியாக வந்துடும். ஒரு பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கொஞ்சமாக அதில் சீரகம், கடுகெல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அது ஒரு பக்கம் போட்டுட்டேன். ஒரு பக்கம் என்ன பண்ணேன்னா புளிக்குழம்பு எப்பவுமே செய்வோம் இல்லையா, எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாட்டில் வந்து ஃபுல்லாக நல்லா பரவலாக தெரியும். நீட்டாக போட்டோம்னா ப்ளெயினாக சாப்பாடு இருக்க மாதிரி இருக்கும். இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காரமும் நல்லா இறங்கியிருக்கும். கொஞ்சம் மிளகா போட்டாலே போதும், நல்லா காரம் வரும். அதே மாதிரி சாப்பாடும் இல்லை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அங்கங்கே அந்த காஞ்ச மிளகா கருவேப்பிலலாம் இருக்கும் போது சாப்பாடு கொஞ்சம் அழகு கொடுக்கும். புளி சாதத்துக்கு அதானே அழகு. அதனால் எப்போவுமே கட் பண்ணி போடுவேன். அந்த கடாயில் அதான் போட்டிருந்தேன். கடுகு போட்டு உளுந்து, கடலைப்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அது நல்லா செவக்கட்டும் சொல்லி கடைசியாக வந்து வேர்க்கடலை சேர்த்துருந்தேன். ஏன்னா முதலே வேர்க்கடலை சேர்த்துனோன்னு வச்சுக்கோங்களேன் கருகி போயிடும். அதனால் கடைசியாக வேர்க்கடலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு சல சல சலன்னு கொதிக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் குழம்பு. அது கொதித்து அது தானாக சுண்டி வரணும், கட்டியாகணும். அப்போ தான் வந்து புளிக்குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கரைச்சி விட்டுட்டேன்னா இதுக்கு நடுவில் என்ன பண்ணேன்னா சாதத்தை கொட்டி ஆற வச்சுட்டேன். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் உருளைக்கிழங்கு செய்யும் போது வந்து தண்ணி சேர்க்க மாட்டேன். எண்ணெயிலேயே நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா வசித்து அடை போட்டு பெரட்டி எடுத்துருவேன். எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றணும், அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெறும் சாப்பாடு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா நானும் பிரசாதம் கொடுத்தேன்னு கொடுக்கக்கூடாது. நம்ம எப்படி சாப்பிட்றோமோ, நம்ம வந்து புளி சாதம்னா அந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா சிப்ஸ் வச்சு சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்ட்டு. கொடுக்குறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கணும். சும்மா நம்ம வேண்டிட்டோம் ஏதோ ஒன்று செய்யணும், பிரசாதம் கொடுக்கணும், ஆறு வாரம் முடிஞ்சிச்சுன்னு கொடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் உருளைக்கிழங்கும் செஞ்சுருந்தேன். இதுக்கு நடுவில் வெந்தயம், தனியா, மிளகாலாம் நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுத்து அதை ஆற விட்டுட்டு நம்ம சாதம்லாம் ஆற போட்டு வந்தோம்னா அந்த மசாலாவும் ஒரு அரை அரைச்சிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா இறக்கிட்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து சின்ன வயசில் எங்கே போகிறதா இருந்தாலும் இல்லை, எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா புளி சாதம் தான். புளி சாதம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த டம்ளர் இட்லியில் தாளித்து டம்ளர் இட்லி, உளுத்தம்பருப்பு சட்னி, இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஏன்னா இதுதான் வந்து மூசி போகாது, மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் சூட்டில் வந்து லேட்டாச்சுன்னா வாசனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. எனக்கு அதுதான் ஞாபகம் இருக்குது. சீக்கிரமாக சாப்பிட்றோம் அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி சாதம், பூரி, தக்காளி தொக்கு அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அதை மேட்ச் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் பெரும்பாலும் செய்வாங்க. அதை சொல்லி சொல்லி எனக்கும் அப்படி தான் வந்து மனப்பாடமாயிடுச்சு. எங்கேயாச்சும் தூரமாக கிளம்புறோன்னு வச்சுக்கோங்களேன், புளி சாதம். மற்றபடி இல்லைன்னா இந்த சப்பாத்தி, பன்னீர் கிரேவி அந்த மாதிரி செஞ்சுக்குவேன் உடனே சாப்பிட்றதா இருந்தால். மற்றபடி கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து புளி சாதம் தான் செஞ்சுக்கிறது. அதுதான் ஞாபகம் வந்துச்சு. என் பையன் என்ன பண்ணான், நான் கட் நான் தான் சாப்பாடு மடிப்பேன் மடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடி வந்தான். சரி மடிடா அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் பா பேப்பர் தான் வாங்கியிருந்தேன். அதில் தான் சாப்பாடும் உருளைக்கிழங்கும் வச்சுட்டேன். நீங்கள் லைனாக வச்சுட்டு வாங்க, நான் சூப்பராக அழகாக மடித்து வச்சிடறேன் அப்படின்னா. கடைசியில் பார்த்தா மடிக்கவே வரல. எங்கள் வீட்டில் யாருக்குமே பொட்டலம் மடிக்க தெரியாது. எங்கள் வீட்டில் கூட ஏ போ எனக்கு இந்த வேலைலாம் வேணாம், நீ ஏன் பாருப்பா அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் என்ன பண்ணேன், சரி வந்த வரைக்கும் மடிப்பான்னு சுத்தமாக அது சாப்பாடே இது பண்ணிட்டான். அதனால் சரி நானே மடித்து கொடுத்தேன். அவர் லப்பர் பேண்ட் போட்டு நான் பேக்கில் அடுக்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சிட்ருந்தான். அப்படியே ஒரு வழியாக பேசி கலாட்டா பண்ணி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நான் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். புடவெல்லாம் கட்டிட்டு வந்துட்டேன். பூ வச்சுட்டு சரி சாமிக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு அழகாக பூவெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிடலான்னு சொல்லிட்டு ஊதுவத்திலாம் ஏற்றிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சீக்கிரம் போகலான்னு பார்த்தா இங்கே டைம் ஆகிடுச்சு. சீக்கிரமாக சரி வண்டியை புக் பண்ணிவிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு காலியாக இருக்குமோ கூட்டமாக இருக்கும்னு நினச்சிட்டே போனேன். நம்ம தாங்க நினைக்கிறோம் பக்கத்தில் இருந்தால் கூட கூட்டமாக இருக்கே அச்சோ போகணுமா அப்படின்லாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. சிறுவாபுரியா கூட்டமாக இருக்கும் போல், ஐயோ பயங்கர ஜனம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே கோயிலில் போய் பார்த்தா தான் தெரியுது, மதுரை, திருச்சி, அதுக்கப்புறம் வந்து வேலூர் இந்த மாதிரிலாம் வராங்க. லைனில் வரும்போது பேசுகிறாங்க இல்லைங்களா, இது என்னப்பா புதுசாக வரோம், இங்கே என்ன விசேஷம், இந்த மாதிரி பண்ணுமா, எப்படி பண்ணணும் அப்படிலாம் கேட்குறாங்க நிறைய பேர். அப்போ ஸோ அப்போ தான் நினச்சிக்குவேன், இங்கே இருக்கிறதுக்கே நம்ம யோசிக்கிறோம் பார்த்தியா, இவங்க இவ்வளோ தூரத்துலேருந்துலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஆறு வாரம் வராங்க கண்டிப்பாக. அப்புறம் கேட்பாங்க, எங்கேப்பா அந்த செங்கல்லாம் எடுக்கிறாங்களா வீடு கட்டுறதுக்கு, அதெல்லாம் என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பேசிகிட்டே போகிறதே தெரியாது. போகும்போது காலியாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தா செம கூட்டம், பிரசாதம் கொடுக்கவே முடியல, அவ்வளோ கூட்டம். அதை வந்து வீடியோ எடுக்கவும் முடியல எங்களால். சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு மூணு புடவை எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால வந்து நம்ம வந்து பிகே சாரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, இப்போ நல்லா அது ரன் ஆகுது. நிறைய சாரீ இப்போ வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. அதனால சரி புடவை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த பாட்டி வந்து ஆறு வாரத்தில் எங்களோட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுவும் என் பொண்ணுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு புடவை கொடுத்துட்டு நல்லபடியாக வேண்டுதலை முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.